Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் எங்கள் வீட்டு குலதெய்வமான நாகமணி அம்மன் மற்றும் காளி கோயில் ரெண்டுமே வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊரான ஒரக்காட்பேட்டையில் இந்த கோயில் வந்து இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விலாக பார்க்கலாம். நாகமணி அம்மன் கோயிலோடைய தலை விருட்சம் அரச மரம். நாம் வச்ச பொங்கல் கரெக்டாக வந்து பொங்கல் பானை பொங்கி வரத்துக்கு ரெடியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது போல் நம்மளுடைய பாரம்பரிய முறையில் வைக்கிறது வந்து இந்த ஆடி மாதத்தில் தனி சிறப்பு. ரொம்ப அழகான ஒரு காட்சி இது. எவ்வளோ அழகாக வந்து பொங்கல் விடுறாங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டு பொங்கல். எங்கள் பொங்கல் பானை நல்லா வந்து பொங்கி வரத்துக்கு ரெடியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதான என்னால் முடிஞ்சு பண்ணி தரேன்.
பொங்கி வரப்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பொங்கி வர்றது வந்து ரொம்பவே வந்து ஒவ்வொரு திசையில் பொங்கி வர்றது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு திசையை தவிர மீதி மற்றபடி வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு 3 திசையிலையுமே வந்து நல்லா வந்து பொங்கி வரலாம். எவ்வளோ சூப்பராக வந்து பொங்கி வந்துச்சு பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது. ஒரு சிலர் வந்து கல் வச்சு நல்லா வந்து பொங்கல் வச்சாங்க. இது போல் வந்து நல்லா வரட்டி வச்சு நம்மளுடைய பாரம்பரிய முறையில் வந்து இப்படியும் வந்து வைக்கலாம். இப்படி வச்சா ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா அழகாக வந்து பொங்கி வருது பாருங்கள். நம்மளுடைய ஆடி மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இது போல் பொங்கல் வச்சோம்னா ரொம்பவே நல்லது. பொங்கி வந்துடுச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதே போல் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டில் வந்து பொங்கல் வச்சுருப்பீங்க கோயிலில். எவ்வளோ அருமையாக பொங்கி வருது பாருங்கள். இது வந்து எங்களுடைய நாகமணி அம்மன் கோயில். ரெண்டாவது கோயில் வந்து காளி கோயில் பார்க்கலாம். மாவிளக்கு ரெடியாக இருக்குது. மாவிளக்கு போட்டு நம்ம செஞ்ச பொங்கல் வந்து அழகாக நாகமணி அம்மனுக்கு வச்சு படைக்கணும். அபிஷேகங்களும் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வருது. அபிஷேகங்களும் நம்ம நல்லா கண்குளிர பார்க்கலாம். அத்தி மரத்தால் செஞ்ச பரசுராமர் சிலை தான் இருக்குது. நாகமணி அம்மனுடைய கருவறை இது சைடில் வந்து ரெண்டு பக்கமும் பரசுராமர், இந்த சைடு விநாயகர் இருக்காங்க. உள்ள நாகமணி அம்மன் கருவறை. இங்கே பலிபீடம், சூலம், அதே போல் வந்து இது அதாவது சிங்கம் எல்லாத்துக்கும் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுக்கிறாங்க. அபிஷேகம் வந்து பண்ண போகிறாங்க இப்போ. இங்கே 4 வயசு குழந்தைக்கு வேப்பன் சேலை கொடுக்குறாங்க. வேண்டுதல் நல்லா அருமையாக வந்து நடக்குது பாருங்கள். நாகமணி அம்மனுக்கு அபிஷேகம் தொடங்க போகுது.
தாயே போற்றி போற்றி. நாகமணி அம்மா தாயே போற்றி போற்றி.
நாகமணி அம்மா தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி நாகமணி அம்மா தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி நாகமணி அம்மா தாயே போற்றி போற்றி.
நாகமணி அம்மனுக்கு அபிஷேகங்கள் நிறைவடைஞ்சு அலங்காரங்கள் வந்து நல்லா அருமையாக வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. தீப தூப ஆராதனை வந்து தரப்போகிறாங்க. மக்கள் எல்லாரும் வந்து காத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓம் சக்தி நாகமணி அம்மா தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி நாகமணி அம்மா தாயே போற்றி போற்றி. நாகமணி அம்மா தாயே போற்றி. நாகமணி அம்மா தாயே போற்றி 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 போற்றி. நாகமணி.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய மற்றொரு குலதெய்வமான காளி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இதுவும் ஒரக்காட்பேட்டையில் தான் வந்து அமைந்துள்ளது. இந்த கோயிலும் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரக்காட்பேட்டை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ஒரக்காட்பேட்டை கிராமம் இருக்குது. இதுதான் வந்து எங்கள் ஊரில் எழுந்தருளியுள்ள நாகமணி அம்மன் மற்றும் காளி சன்னிதானத்தில் தான் இப்போ வந்து பார்க்குறோம். காளி சன்னிதானத்தில் பொங்கல் வச்சிட்ருக்கோம். எவ்வளோ வந்து அருமையாக வந்து எரிஞ்சு வருது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையாக வந்து பொங்கி வந்துடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், காளி கோயிலில் தான் இப்போ வந்து வெளி பிரகாரத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
காளி தேவிக்கு அபிஷேகம் முடிஞ்சு நல்ல அலங்காரமும் வந்து செஞ்சிட்டாங்க. வெளியே வந்து பொங்கல் விடும்போதே உள்ளே வந்து எல்லாமே அழகாக வந்து வேலை முடிஞ்சிருச்சு. காளி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. தரிசனம் அருமையான தரிசனம், நல்ல அழகான வந்து அலங்காரம், நல்லா கண்குளிர நம்ம பார்த்து நம்ம வேண்டிக்கலாம். நம்மளுடைய வேண்டுதல்களை காளியோட சன்னிதானத்தில் நம்ம சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கவலைகளை தீர்ப்பவள் காளி தேவி, அன்னை மாகாளி, ஸ்ரீ மாகாளி அம்மன் திருக்கோயில். மாகாளி அம்மனுக்கும் நல்லா நம்ம பொங்கல் வச்சுட்டு மாவிளக்கு போட்டு உள்ளே வச்சாச்சு காளி தேவி அம்மனோட சன்னிதானத்திலங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக வந்து எரியுது பாருங்கள். இங்கே பலிபீடம் ஒவ்வொரு சாமியாக வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இங்கே அம்மனுடைய காளி தேவிக்கு முன்னாடி காளி தேவிக்கு 6 அண்ணன்கள், 6 அண்ணன்கள் நடுவில் வந்து காளி தேவி வந்து வீட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கேயும் வந்து அபிஷேகங்கள் முடிந்து நல்லா அழகாக அலங்காரத்தோடு வந்து. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம பொங்கல் வச்சு அம்மனுடைய ஆசையை பெறலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.